வாங்க, கால் ஆணியை சரி பண்ணக்கூடிய ஒரு சீக்ரெட்டை பார்க்கலாம்.
வணக்கம். இந்த அம்மான் பச்சரிசி செடியோட யூசஸ் நம்ம பார்க்கலாம். இந்த அம்மான் பச்சரிசி அப்படின்ற செடிக்கு இன்னொரு பேர் இருக்குது, சித்திர பாலாடை. ஸோ இந்த சித்திர பாலாடை இது வந்து யூஃபார்பியேஸ் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு செடி. இந்த செடியோட யூசஸ் அப்படின்னு பார்த்தா நம்ம ஆஸ்மாக்காக தான் வேர்ல்டு ஓவர் இந்த செடியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் இன்னைக்கு ஒரு சீக்ரெட்டை நம்ம ரிவீல் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, சர்ஜரி, காலில் வரக்கூடிய ஆணிக்கு நம்ம மக்கள் வந்து சர்ஜரி பண்ணுவாங்க. அந்த சர்ஜரியே தேவையில்லை, ஒரு மூலிகையே நமக்கு அந்த சர்ஜரிக்கு போகக்கூடிய விஷயங்களை தடுத்துரும். ஸோ அப்படி ஒரு விஷயம்தான் இந்த செடியில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட். இதை நம்ம மக்கள் ரொம்ப வருஷமாக சீக்ரெட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ இதில் எந்த பார்ட்டை நம்ம யூஸ் பண்ணால் நம்ம கால் ஆணி சரியாகும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த செடியை நம்ம கிள்ளணும் அப்படின்னா இது போல் பால் வரும். இந்த பாலை டெய்லி நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் உங்களால் வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத இருந்து, அப்படி அதாவது த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம காலில் ஆணி மேலே இந்த பாலை வச்சுட்டு ஒரு பிளாஸ்டர் போட்டு நம்ம மூடிடணும். ஸோ இதே மாதிரி ஒரு நாலு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் நம்ம செஞ்சுட்டு வரும்போது கம்ப்ளீட்டாக அந்த ஆணி வந்து விழுந்துடும். சரிங்களா? ஸோ ஒரு பெரிய சீக்ரெட்டை நம்ம ரிவீல் பண்ணியிருக்கோம். இது வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். வணக்கம், நன்றி. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம Amurdha Vaidhyasalaiயோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. இது மாதிரி மற்ற நோய்களுக்கான தீர்வுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நன்றி.